மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரும் ஆளுநர்களும் ஒப்புதல் அளிப்பதற்கான காலக்கெடுவை நீதிமன்றங்கள் நிர்ணயிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அரசியலமைப்பு அமர்வு இவ்வாறு கூறியுள்ளது. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க மூன்று மாத காலக்கெடுவை விதித்த சமீபத்திய தீர்ப்பின் பின்னணியில் உச்சநீதிமன்றத்தின் கருத்து வந்துள்ளது. பீகார் முதலமைச்சராக ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் இன்று பத்தாவது முறையாக பதவியேற்றார். அவருக்கு ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் செய்து வைத்தார். பதவியேற்பு விழா பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்தில் இன்று காலை நடைபெற்றது. பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். புதுதில்லியில் இன்று நடைபெறும் பதினாறாவது வெளியுறவு அமைச்சர்கள் கட்டமைப்பு உரையாடலுக்கு ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங்குடன் இணைந்து அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமை தாங்குகிறார். இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஆஸ்திரேலிய அமைச்சர் பென்னி வோங் நேற்று இந்தியா வந்தடைந்தார். இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான விரிவான நட்பை தமது இந்த பயணம் பிரதிபலிப்பதாக பென்னி வோங் தெரிவித்துள்ளார். சைபர் மற்றும் தொழில்நுட்பம், வர்த்தகம், கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் முயற்சிக்கும் என்று அவர் மேலும் கூறினார். மாலத்தீவு, மொரீஷியஸ், இலங்கை மற்றும் வங்கதேச நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இன்று சந்தித்து பேசுகிறார். புதுதில்லியில் நடைபெறும் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களின் ஏழாவது கூட்டத்தில் சீஷெல்ஸ் பார்வையாளர்கள் நாடாக பங்கேற்கிறது. மலேசியா விருந்தினராக அழைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் உறுப்பு நாடுகளுக்கு இடையே நெருக்கமான ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதற்கும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பிராந்திய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதற்கும் கொழும்பு பாதுகாப்பு மாநாடு உருவாக்கப்பட்டது. தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான பிரிவில் உள்ளது. இன்று காலை ஏழு மணி நிலவரப்படி காற்றின் தர குறியீடு நானூறாக பதிவாகியுள்ளது. காற்று மாசுபாட்டிலிருந்து மாணவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உடல் விளையாட்டுப் போட்டிகளை ஒத்திவைக்குமாறு காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் தில்லி அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது. தற்போதைய காற்றின் தர போக்குகளை ஆராய நேற்று கூட்டப்பட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் குளிர்கால மாதங்களில் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆணையம் விவாதித்தது. யுக்ரைனின் மேற்கு பகுதியில் உள்ள டெர்னோபில் நகரில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் குறித்து பேசிய யுக்ரைன் உள்துறை அமைச்சர் இகோர் கிளைமான்கோ, இந்த தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உட்பட இருபத்தாறு பேர் மாயமானதாகவும் சுமார் நூறு பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் முன்னெடுக்க துருக்கியில் நடைபெற இருந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக சென்றபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்த யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு எதிராக அழுத்தத்தை மேலும் அதிகரிக்க நட்பு நாடுகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். யுக்ரைனின் வான் பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் கூடுதல் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு நூறு ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று எழுபத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா இணைந்து நடத்தும் you one nine ஆடவருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. வரும் ஜனவரி பதினைந்து முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை நடைபெறும் இந்த போட்டியில் பதினாறு அணிகள் பங்கேற்கின்றன. போட்டியின் தொடக்க நாளில் இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. இதேபோல ஜிம்பாப்வே ஸ்காட்லாந்தை எதிர்கொள்ளும் நிலையில் தான்சானியா மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க போட்டித் தொடரில் அறிமுகமாகிறது. இந்த போட்டி ஜிம்பாப்வே மற்றும் நமீபியாவில் உள்ள ஐந்து மைதானங்களில் நடைபெறுகிறது. நொய்டாவில் நடைபெற்று வரும் உலக குத்துச்சண்டை கோப்பை போட்டியில் இந்தியா மிகப்பெரிய சாதனையை நோக்கி முன்னேறியுள்ளது. இன்றைய இறுதிப் போட்டிகளுக்கு எட்டு மகளிர் மற்றும் ஏழு ஆடவர்கள் தகுதி பெற்றுள்ளதால் சர்வதேச அளவில் இந்தியாவின் அதிகபட்ச பதக்கம் வென்ற சாதனை படைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் பதினாறு நாடுகளை சேர்ந்து நூற்று முப்பதற்கும் மேற்பட்ட முன்னணி குத்துச்சண்டை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவின் இருமுறை உலக சாம்பியனான ஐம்பத்தோரு கிலோ பிரிவில் போட்டியிட்ட நிகத் சரீன் உஸ்பெகிஸ்தானின் குல்சேவரு கனிவாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இதேபோல உலக சாம்பியன் ஜாஸ்மின் லாம்போரியா கஜகஸ்தானின் உல்ஜான் சர்சென்பேக்கை வீழ்த்தி வெற்றி பெற்றார்.